கல்யாண பத்திரிக்கை கொடுக்கும்போது வாளியும் பலகாரமும் கொடுத்து கல்யாணத்துக்கு அழைக்கிறாங்க, இது கூடுமா?
அதாவது இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. அவங்க கேட்ட கேள்வியில நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டிய மேட்ரு. முதலாவது, இந்த கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கிறது என்பதே முதல்ல இஸ்லாத்துல பின்னாடி உண்டாக்கப்பட்ட ஒரு பழக்கம். ரசூலுல்லாஹ் காலத்துல பத்திரிகை எல்லாம் கிடையாது. இந்த பத்திரிகையினால எந்த விதமான நன்மையும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, திருமணத்துல பரக்கத்தான திருமணம் எதுன்னு கேட்டா குறைஞ்ச செலவில் நடத்துற திருமணங்கிறாங்க. அப்ப திருமணத்தினுடைய பட்ஜெட் பார்க்கும் பொழுது செலவு கம்மியா இருக்கணும். பத்திரிகை இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா சில ஊடுகள்ல அடிக்கிற பத்திரிகைகள் வந்து 25 ரூபா, 20 ரூபா, 16 ரூபாய்க்கெல்லாம் பத்திரிகை. ஒரு வெறும் அட்டை. அந்த அட்டைக்கு எவ்வளவு காசுன்னு பார்த்தா சென்னையில எல்லாம் ஒரு வேளை சாப்பிட்டு போடலாம், கும்பகோணத்துல 3 வேளை சாப்பிடலாம். அவ்வளவு காசுக்கு ஒரு அட்டை அடிக்கிறாங்க, கல்யாண பத்திரிகைன்னு அடிக்கிறாங்க. இந்த அட்டைக்கு எவ்வளவு செலவு? 16 ரூபா, 20 ரூபா, 50 ரூபாய்க்கு நான் கல்யாண பத்திரிகை பார்த்திருக்கிறேன். இதை கொடுத்தாலும் அவன் வாயினாலதான் உன்கிட்ட கேட்க போறான். நீ வாயினாலதான் சொல்லி ஆக வேண்டி இருக்கிறது. பொண்ணு யாருன்னு கேட்பான், மாப்பிள்ளை யாருன்னு கேட்பான், எங்க வச்சு நடத்துன்னு கேட்பான், எத்தனை மணிக்குன்னு கேட்பான், என்ன விருந்துன்னு கேட்பான், எல்லாம் வாயினாலும் சொல்ல வேண்டியிருக்கு. என்னத்துக்கு இது? இதை கொடுக்குற என்ன நன்மை என்ன? இந்த 20 ரூபாய், இந்த 15 ரூபாய் எத்தனை நல்ல காரியங்களை செலவு பண்ணலாமா இல்லையா? முதல் அடிப்படை என்னன்னா, கல்யாணங்களை வந்து ஒரு பத்திரிகை மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்வதற்காக கூட நீங்கள் செய்வதாக இருந்தால் சாதாரண ஒரு பேப்பர், ஒரு நோட்டீஸ், ஒரு கலர் ஒரு பேப்பர்ல கூட அடிச்சிடலாம். 3 பைசாவில் அடிக்க முடியும். 3 காசு 5 காசு தான் இன்னைக்கு அடக்கம். தகவலுக்கு தானே, மாப்பிள்ளை பேர் பொண்ணு பேர் டேட்டு மறந்துடாம இருக்கிறது வச்சுக்கப்பா இப்படின்னு வேணா கொடுத்தா அது இஸ்ராப்பு இல்லை, குறைஞ்ச செலவா போயிடும். அப்ப 5 பைசாவும் நடக்கிற ஒரு காரியத்துக்கு வந்து 20 ரூபாய் செலவழித்தல் என்பது ரொம்ப அநியாயம். இப்ப இந்த மாதிரி தோரணம்லாம் கட்டியிருக்கிறாங்க, இது கூட நாளை கேள்வி சொல்லிடணுமா இல்லையா? இந்த மண்டபத்தில் இதெல்லாம் தேவை கிடையாது, அது நாங்க செஞ்சு நினைச்சிடக்கூடாது. இது நிரந்தரமா அவங்க செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த இதெல்லாம் வந்து மண்டபத்தில் வந்து இந்த மாதிரி தோரணம் கட்டிக்கிட்டு தௌஹீத் ஜமாத்துல நிகழ்ச்சி நடத்திட்டாங்கன்னு நினைச்சிடக்கூடாது. இது நாளைக்கு வந்தாலும் இது இருக்கும், போன மாசம் வந்தாலும் இருந்துச்சு, அடுத்த மாசம் வந்து மண்டபத்துக்கு உள்ளது. அதனால என்ன அதையும் பதிவு செய்ய சொன்னாங்க. அந்த மாதிரியான வேஸ்டான விஷயங்கள் நம்ம செலவு பண்ணக்கூடாது. எந்த ஒரு காசையும் வேஸ்டா செலவு பண்ணக்கூடாது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டா, அவங்க கேட்டது பயங்கர டேஞ்சரான மேட்டரா இருக்கிறது. அதாவது பெண் வீட்டுக்காரங்கள்ட்ட போய் என்ன செய்யறதா, இத்தனை பேருக்கு எங்களுக்கு வாளி கொடுங்க, இத்தனை தட்டு கொடுங்க, இத்தனை பலகாரம் கொடுங்க, இத்தனை அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு அதை என்னமோ சொந்த காசுல இருந்து கொடுக்குற மாதிரி முக்கியமான சொந்தக்காரங்களுக்கு போய் அந்த பத்திரிகை பிளஸ் தட்டு பிளஸ் வாளின்னு கொடுக்குறாங்களாம். இது வாங்கிக்கலாமா, அன்பளிப்பு தானே வாங்கிக்கலாமான்னு கேட்கிறாங்க. அன்பளிப்புகளை வாங்கிக் கொள்வது மார்க்கத்தில் குற்றம் கிடையாது, எல்லா அன்பளிப்புகளையும் வாங்கிக் கொள்ளலாம். ஆனால் இதுல என்ன நீங்க பார்க்கணும்னா, சமூகத்தில் ஒரு தீமை நடந்து கொண்டிருக்கிறது. சமூகத்தில் வந்து ஒரு தீமை உங்களுக்கு தெரிகிறது, உங்க கண்ணு முன்னாடி இது வந்து கொள்ளையடிக்கிற காசு, கொள்ளதான் அடிச்சுக்கிட்டு வர்றான், பெண் வீட்டார் தான் வாங்கிட்டு வர்றான், இது அநியாயம் தான் நடக்குது அப்படின்னு தெரிகிற நேரத்துல அப்ப உங்களுக்கு வந்து தீமை. அவன் திருடி எப்படி வைக்குமே, ஒருத்தன் திருடிட்டு வர்றான்.